வந்து அம்மா தாயே பாட்டு பாடுறதுக்கு எங்களுக்கு பணம் தாம்மா அப்படின்னு கேட்குறோம்.
அதானே.
ரெண்டு ஒன்று தானம்மா.
அப்ப இது என்ன பிச்சை எடுக்கிற மாதிரி தெரியுது.
இதுவும் ஒரு விதமான பிச்சை தான். அதை ஏன் சொல்றேன்னு கேட்டுக்க.
அது எப்படி? எப்படி?
அன்ன சத்திரம் இருப்பது எதனாலே, பல சின்ன தொங்கி பசங்க இருப்பதாலே, பரதேசியாகி எதனாலே, அவன் பத்து வீட்டு சோறு ருசி கண்டதாலே, வில்லு பாட்டு பாடுவது எதனாலே, அவன் ஊரு ஊர சோறு ருசி கண்டதாலே. சரியா வச்சா?
பாட்டு ஏதோ வில்லு பாட்டு படிக்கிறதும் சோறு ருசிக்கின்றதுக்கா?
கொஞ்சம் வேற எதுக்கு வில்லு பாட்டு பாடுறது?
அது எப்படி?
நான்லாம் ஆசைப்பட்டு வில்லு பாட்டு படிச்சோம்னா எதுக்குன்னு நினைக்கா,
எப்படி?
எதுக்கு?
வீட்டிலேயே இருந்தோம்னா மூணு நேரமும் நமக்கு என்ன சாப்பாடு கிடையாது. காலையில் எழுந்திரிச்சா பழைய கஞ்சி, மத்தியானம் ஒரு அந்த பழைய கஞ்சியில் மிச்சம், ராத்திரி ஆனால் ஒரு சுடுசோறு, இப்படி தான் நமக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கோம்.
கஞ்சி. ஆமா. சுடுசோறு. அதானே.
ஆனால் இப்போ பாரு, ஊர் ஊராக போகும்போது அப்போ போன உடனே ராத்திரி நேரத்தில் இப்போ இங்கே என்னெல்லாம் வச்சுருந்தாங்க, சப்பாத்தி, இட்லி, ரெண்டு விதமாக இருந்துச்சா.
போகும்போது எப்படி? சப்பாத்தி. ஆமா. ஆஹா.
அப்புறம் பாருங்க, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, சாம்பார், சாம்பார், அப்புறம் வடை, ஆமை வடை, பருப்பு வடை, ஓட்டை போட்டது ஓட்டை போடாதது, இவ்வளவும் கொடுத்துருக்காங்க.
சரி. சட்னி. ஆஹா. சாம்பார். ஆ. ஆமாவோட. சரிதான்.
அதுல ஆமா வடை, ஆமா வடை.
ஆமையை பிடிச்சி உள்ள வைப்பாங்க.
ஆமாம், ஆமை பிடிச்சி அம்மா உள்ளே வைப்பாவும். அப்புறம் ரெண்டாவது போய் நம்ம தூக்கிட்டு வரணும்.
ம்.
இந்த ஆமை வடைனா பருப்பை போட்டு அரைச்சி வைப்பாங்களே, அதான் ஆமை வடை.
ஏன் உனக்கு மட்டும் கொடுத்தாங்க?
ஆஹா.
பின்ன பருப்பு வடைங்கிறது ஆமை வடைன்னு சொல்கிறது. அப்புறம் உளுந்த வடை தான் தோரம் போட்டு வச்சுருக்கோம்.
எதில் உளுந்த வடை?
அவங்க பாட்டி வீட்டில் அந்த அடுப்பங்கரையில் விழுந்திருக்கும். உளுந்து தெரியாதோ?
சரி, உளுந்த வடைன்னு சொன்னீங்களா? அதான் எதில் உளுந்த வடைன்னு கேட்டேன்.
அறிவு ரொம்ப ஆயிட்ட. அந்த பையன் கூட சேர்ந்தல இப்படி ஆயிட்டாய்வா.
ஒரு வாரம் வீட்டில் இருந்தோம்ல, அதான்.
ஏன் அம்மா இல்லை இல்லை, அவங்க கூட சேர்ந்ததுலேருந்தே உனக்கு மேலே போயிட்டு ரொம்ப மேலே போயிட்டு கணக்கெல்லாம் போயிட்டு இப்போ.
மலைக்குள்ள இருந்தது திருந்தது.
சரி, போட்டு போட்டு
ஆஹா.
சரி, அப்படின்னா என்னுடைய பாலகனுக்கு பெயர் நாமம் சூட்ட வேண்டும்.
நல்லது தானே. அப்போ ஆமாய்யா,
பெற்றவளுக்கு தான் பிள்ளையோட பெருமை அருமெல்லாம் தெரியும்.
அப்படி சொல்லுங்க.
அத்தை உங்களுக்கெல்லாம் எங்க தெரியும்?
அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதம்மா.
அதனால நான் பெற்ற பிள்ளைக்கு நானே பெயர் நாம சூட்டுகின்றேன்.
அப்படி ஆகட்டும் அம்மா.
என்னுடைய பெயர் பிரம்மக்கண்ணு என்பதினாலும், நான் ராட்சத குலத்தை சேர்ந்ததினாலும், நான் பெற்றெடுத்த பிள்ளையின் பெயர் பிரம்ம ராட்சதன்.
சரி, ஆமாம்மா. சபா
என்னுடைய பாலகன் வல்லமை பொருந்தியவனாக திகழ்வான்.
திகழ்வா.
ஆகையினால் மறுபெயர் வல்லரைக்கன்.
ஆஹா, சபாஸ், அருமையான பேர். அப்போ
ஆஹா.
பிரம்மராட்சதன் வல்லரைக்கன் என்று பெயர் நாமம் சூட்டி நாளை ஒரு நல்ல மேனியுமாய் பொழுது ஒரு வண்ணமுமாய் வளருகிறான் பாலகனோ.
சூட்டி ஐயா பாலகனோ,
நாளை மதி சந்திரன்
ஐயா வளருகிறான் அந்த பாலகனோ,
பாலகனோ.
வாழை மாறி ஐயா சந்திரன்.
இப்படியாக பிரமராட்சதன் வல்லரக்கன் என்று பெயர் நாமம் சூட்டி நாள் ஒரு மேனியும் பொழுது ஒரு வண்ணமாக வளர்த்து வருகின்றாள்.
ஆமாம்மா, சூட்டி சபாஸ்.
இந்த பாலகன் வளர்ந்து வருகின்றான்.
ஆமா.
தவழ்ந்து உருண்டு மழலை மொழி பேசி.